Talk with Ravi.
வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. இன்று நாங்கள் மிக முக்கியமாக ஒரு காலத்தின் கட்டாயமாக, ஒரு காலத்தின் தேவை கருதி சகோதரி சுமதி சேரலாதன் அவர்களை கலையத்திலே சந்திக்கின்றோம். யார் இந்த சுமதி சேரலாதன் என்றால், உண்மையாக கருணை, சகிப்புத்தன்மை, பொறுமை இத்தகைய அணிகலன்களை கொண்டவர் ஒருவரால் தான் ஓட்டிசம் என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான பயிற்சியையோ வகுப்புகளையோ அளிக்கக்கூடிய சகல வல்லமையும் அவர்களுக்கு இருக்கும். அதற்கான தகுதியும் தராதரம் நிச்சயமாக அவர்களுக்கும். அத்தகைய தகுதி தராதரங்களை கொண்ட ஒரு சகோதரி சுமதி சேரலாதன். அவர் நடத்தவிருக்கின்ற வரம்புகளுக்கு அப்பால் என்ற நிகழ்ச்சி பற்றி பேசுவதற்காக அவரை கலியத்திலே சந்திக்கின்றோம். வணக்கம் அன்பு சகோதரி.
வணக்கம் ரவி அண்ணா.
வணக்கம். இது உண்மையிலேயே வெளிப்பார்வையிலே இது நாங்கள் பெருமையோடு சொல்ல வேண்டிய ஒரு விடயம். எங்களுடைய சமூகத்திலே இருந்த சீர்கேடுகளுக்குள் ஒன்று, எங்களுடைய குழந்தை ஒருவருக்கு ஓட்டிசம் இருந்தால் அதை மறைக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் அதை மறைக்கிறது, அந்த பிள்ளைய வெளி உலக தொடர்பு இல்லாமல் தனியாக வச்சிருப்பது, அது இன்னும் பெரும் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று தெரிந்தும் தங்களுடைய மானம் ஒன்றுக்காக, மானம் போயிடும், ஐயோ மரியாதை கெட்டு போயிடும் என்பதற்காண்டியே பிள்ளையை தனித்து வைத்து பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற பெற்றோர்கள் இதுவரை இருந்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ சமீப காலங்களிலே ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். உங்களை போன்ற நல்லுள்ளம் கொண்டவர்கள் இந்த குழந்தைகள் சாதாரண பிள்ளைகளைப் போல எங்களுடன் வாழ அத்தனை தகுதியிலும் கொண்ட பிள்ளைகள் என்பதை அணுவணுவாக நீங்கள் நிரூபித்து வருகிறீர்கள். அதற்கான சகல முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறீர்கள். அதற்கு முதற்கண் உங்களுடைய இந்த தூய பணிக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றி கலந்த வணக்கங்களும் வாழ்த்துக்கள்.
Thank you.
சரி, இந்த ஆர்வம் இந்த துறைக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் எப்படி உங்களுக்குள் உருவாயிற்று?
நான் வந்து ஒரு சிஸ்கோ இன்ஜினியர். என் என் மகள் வந்து அவ போர்ன் வித் ஆட்டிசம். அப்போ எட்டு மாசத்துல இருந்து தான் அவக்கு வந்து ஆட்டிசம்ன்றதை டயக்னோஸ் பண்ணி நாங்கள் கண்டுபிடித்தது. அஹ் அன்றிலிருந்து எங்களோட சேலஞ்சஸ், எவ்ரிடே சேலஞ்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி அவளோட படிப்புகள் முடிந்து இப்போ அவள் வந்து டுவெண்ட்டி ஒன்னுக்கு பிறகு ஹை ஸ்கூல் கிராஜுவேட் பண்ணி அவர்கள் வெளியில் வந்துடுவா. நான் டுவெண்ட்டி எயிட்டீன்லேயே இதை வந்து ஒரு பார்ட் டைமாக அவர்களுக்கு வந்து ஆர்ட் தெரப்பி மாதிரி ஒரு ஆர்ட் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணினேன். அது நல்லா போய்க்கொண்டு வந்தது. மற்றது எப்படியான பிள்ளைகள் வந்து அவர்கள் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் அதுகள் குறைவாக இருக்கிறதால நான் வந்து யோகா டீச்சர் கூட, அப்போ யோகா கிளாஸஸையும் பார்ட் டைமாக ஸ்டார்ட் பண்ணினேன். பிறகு இவ வந்து டுவெண்ட்டி ஒன் வந்த பிறகு அதுக்கு பிறகு ஸ்கூல் இல்லை. இப்படியான பிள்ளைகளுக்கு வந்து டே ப்ரோக்ராம் என்று சொல்லி ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். அதுகளில் கொண்டு போய் பே பண்ணி நீங்கள் நாங்கள் எங்களோட செலவுலதே நாங்கள் அந்த ப்ரோக்ராம்ஸுக்கு விட வேணும். இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு சோஷியல் பழகிறதுக்கோ அல்லது நெடுகாலம் வீட்டில் அடங்கி வைத்திருக்க முடியாது. அப்படியான கிளாஸுகளை நான் தேடி போகும்போது எங்களுக்கு அந்த கற்பித்தலோட ஒரு வகுப்புகள் கிடைக்கவில்லை சரியான முறையில்.
அது பெரிய குறைபாடு.
நிஜமாக இன்றைக்கு எல்லாரும் வந்து பிள்ளைகளை பராமரிக்கிறார்களே ஒழிய அவர்களுக்கு அவர்களுடைய எதிர்காலம் அவர்களுக்கு அவர்களுடைய எதிர்காலம் இப்போ என்ன, ஒரு நாளைக்கு நாங்கள் இல்லைன்னு சொன்னால் அவர்கள் தாங்களாகவே ஒரு உணவை தயாரிக்கவோ அல்லது தங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யவோ அவர்களுக்கு பழக்கு வைப்பதற்கு ப்ரோக்ராம்ஸ் வந்து சரியான குறைவாக இருந்த காரணத்தால் நான் வந்து ஒரு டைமில் டிசைட் பண்ணி நான் இதை வந்து ஃபுல் டைமாக நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த கிளாஸ்.
வழிகாட்டல் இல்லை, சரியான வழிகாட்டல். உங்களுடைய பொறியியலாளர் பதவியை விட்டுட்டீங்களா
என் மகளோடே சேர்ந்து அதை இது செய்ய வேணுமென்றதால நான் அதை வந்து இப்போ பார்ட் டைமாக செய்து பிறகு அதை இதை விரும்பி செய்கிறதால ஃபுல் டைமாக இதையே இப்போ செய்கிறேன்.
சார்? உங்களுடைய தியாக சிந்தைக்கு மீண்டும் நன்றி. ஒரு அப்படி செய்ய மாட்டேன், ஒரு இன்ஜினியர் இருந்து கொண்டு சிம்பிளாக உழைக்கக்கூடியதை விட்டுட்டு பிள்ளை மட்டுமில்லை, இப்போ உங்களுடைய பார்வையில் உங்களுடைய மகள் மட்டுமில்லை, எல்லா பிள்ளைகளையும் உங்களுடைய பிள்ளையாக பார்த்து பார்த்தா உங்களால் இது சாத்தியமாகுது. சொல்லுங்கள்.
ஓ, அது என்னென்னா அந்த மற்ற பிள்ளை அந்த அவைகளுக்கு செய்யக்க அவர்கள் லேர்ன் பண்ணி அதை அதில் வர ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அது வந்து அது சொல்ல முடியாது, அதை வர்ணிக்க முடியாத ஒரு இது. மற்றது பிள்ளைகளுக்கு வந்து உதவி செய்ய வேணும். நாங்கள் ஒரு நாங்கள் இல்லாத நேரம் வந்து இப்போ அவர்கள சகோதரர்களுக்கு நாங்கள் ஒரு உதவியாக அதுகளை செய்து அரேஞ்ச் பண்ணிட்டு நாங்கள் போகணும். அப்போ தான் நிம்மதியாக நாங்கள் போகலாம். அப்போ மற்ற ஒரே இதுதான் மற்ற பேரண்ட்ஸ்லேயும் இருக்கிறது. அப்போ நாங்கள் குரூப் ஹோம்ஸ் அது இதுண்டு இல்லாமல் நாங்களாயே பேரண்ட்ஸை சேர்ந்து நாங்கள் ஒரு திட்டங்களை செய்ய வேணுமென்றதுதான் எங்களோட ஆதங்கம். அதோட பிள்ளைகளையும் எல்லாரையும் ட்ரெயின் பண்ணி நாங்கள் ஒரு நாங்கள் இல்லாத நேரத்தில் அவர்கள் இயங்குற மாதிரிக்கு தண்டை வேணும். மற்றது பிள்ளைகளுக்கு வந்து எப்படியான பிள்ளைகளில் ஆட்டிசம் வந்து ஒரு லெவல். அப்போ ஒரு தர பார்த்தா நாங்கள் இவர் மாதிரி தான் மற்றவர்னு சொல்லி கணிக்க முடியாது.
சரி, முடியாது.
அதே நேரத்தில் கிராஜுவேட் பண்ணி வந்த பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா கன பேர் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய டேலண்டட் இருக்கு அவைக்கு. ஆனால் தொழில் வாய்ப்புகள் வந்து இல்லை.
இல்லை இல்லை,
இன்றைக்கு ஒரு அன்னோன் என்று தான் சொல்ல வேணும். இன்றைக்கு ஒரு பயம் இருக்குது எல்லாருக்கும். ஓகே, இவரை ஹயர் பண்ணினா இவர் என்ன எவ்ரிடே ஒரே மாதிரி இருக்குமா, அந்த வேர்க்குகளை முடிப்பினுமா, அந்த அப்படியான இதுகள் இருக்கிறதால அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் சரியான குறைவு. அப்போ நாங்கள் என்ன செய்தோம் என்றால், நான் ஃபுல் டைம் அதை ஸ்டார்ட் பண்ண பிறகு கொஞ்சம் டோஸை நாக் பண்ணால் எங்களுக்கு ஒர்க்குகள் கிடைக்கல. அப்போ நாங்கள் என்ன செய்தோம்னா பேப்பர் ஷ்ரெடிங்கை பேப்பர் ஷ்ரெடர்ஸை வேண்டி அவர்களுக்கு பேப்பர் ஷ்ரெடிங்கை பழக்கினேன். அப்போ கன பேர் வந்து பேப்பர்ஸை ட்ராப் பண்ணி நம் நாங்கள் அதுகளை செய்து கொடுத்தோம். இப்போ வந்து பேப்பர்லெஸ்ஸாக போகிறபடியாக அந்த இது வந்து எங்களுக்கு குறைந்து விட்டது. இப்போ வேறு பேக்கிங் அதுகளுக்கு ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறோம். எங்களோட என்னைக்கு அவர்கள் வந்து கூடுதலாக அவர்களுக்கு பழகின இடத்துல அவர்கள் வந்து ஒரு கண்காணிப்புக்கு கீழே நல்ல வடிவாக வேலை செய்வார்கள். இப்போ வேலை வந்து வேறு ஒரு இடத்த வேலைக்கு அனுப்புறாண்டா ஒன்னுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு சப்போர்ட் ஒர்க்கரையும் அனுப்ப வேண்டிய நிலைமைகள் ஏற்படலாம். அப்போ அதுகளை குறைக்கலாம். நாங்கள் ஒரு நாலு பேரை எங்களோட ஆஃபீஸ்லேயே வச்சு பேக்கிங்கை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ அப்படியான இதுகளை தான் நாங்கள் இப்போ தேடிக்கொண்டிருக்கின்றோம். அந்த மீன் டைம் எங்களுக்கு இப்போ வந்து சிறியவர்கள் நாலு வயசுல இருந்து பிள்ளைகளுக்கு வந்து தேவைப்படுகின்றது. அவைகளுக்கு ஒரு ஸ்பீச் தெரப்பியோ ஆக்குபேஷனல் தெரப்பியோ அல்லது ஃபைன் மோட்டர் ஸ்கில்லோ, ஏன்னா அவர்களுக்கு பென்சில் பிடித்து எழுத முடியாது, எழுத தெரியவில்லை.
ம்
இன்னும் பழகையில் ஆக்கள் பெரிய ஆக்களாக இருப்பார்கள், இன்னும் எழுத பழகவில்லை. அதை எப்படி கற்றுக் கொடுக்கிறது என்று சொல்லி கன பேருக்கு அது அந்த ஈவன் ஸ்கூலுக்கு போனால் கூட ஸ்கூலில் என்ன நடக்குதுன்னா நிறைய பிள்ளைகள், அப்போ அவைகளுக்கு அந்த ஒன் ஆன் ஒன் சப்போர்ட் கொடுக்க முடியாது.
இல்லை இல்லை,
அப்போ அந்த பிள்ளைகள் வந்து அவர்களோட அப்போ அவர்களுக்கு வந்து அந்த சந்தர்ப்பம் வந்து குறைவு.
பத்துல பதினொன்னா
அதுகளை நாங்கள் செய்கிறோம். கத்திரிக்கோல் பிடித்து எப்படி அவர்கள் அதை ஒரு பேப்பரை கட் பண்ணுறது, அதில் இருந்து ஒரு ஸ்பூன் பாவிக்கிறதா அல்லது ஒரு நீடில் பாவிச்சு ஒரு சின்ன தையல் செய்கிறதா, எல்லாத்தையுமே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு பழக்கிறோம். ப்ளஸ் ஸ்பீச் தெரப்பி. இப்போ அவர்களுக்கு ஸ்பீச் இல்லைன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் நாளாந்த நாங்கள் ரீடிங் செய்கிறோம். இன்றைக்கு ரீடிங் நாங்கள் செய்து ஒரு கொஞ்சம் ஒரு வொக்காபுலரி இருக்கிற பிள்ளை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சொல்லை ரிப்பீட் பண்ணினா அது வந்து அவரோட பிரெயினில் போய் சேருது. அவர் ஒரு நாளைக்கு அந்த வேர்டை திரும்பி உங்களுக்கு சொல்லிக்க அதில் இருக்கிற சந்தோஷம் ஒரு ஒரு இடமும் கிடைக்காது.
சந்தோஷம்.
அப்படியான இதுகளை தான் நாங்கள் இப்போ செய்து கொண்டு இருக்கிறோம்.
நல்ல சகோதரி, நான் அறிந்தவரை என்னுடைய அருமை நண்பர் கணேசன் சுகுமார், உங்களுக்கு நல்லா தெரியும், சரவண ஹோட்டல் உரிமையாளர். அவர் தன்னுடைய உணவகத்திலே நாலு ஐந்து குழந்தைகள், இத்தகைய குழந்தைகளை வைத்து நீண்ட நாட்களாக அவங்க பணியாற்றுகிறார்கள். மிக சந்தோஷமாக மற்றவர்கள் போல மற்றவர்கள் இணையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று பிரிமா டான்ஸ் ஸ்கூல் அண்மையில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறார். பல இடங்களில் நான் மேடையில் பார்த்துக்கிறேன். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நாடக நிகழ்ச்சியை ஒழுங்கு பண்ணி மேடையில் ஆட வைத்திருக்கிறார்கள். உண்மையில் ரெண்டு தனித்தனி வித்தியாசமான நிகழ்வாக இருந்தாலும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அவைகளை ஒதுக்கி வைக்காமல் சீவியலால் முடியாது என்று சொல்லாமல் அதை செய்து பாராட்டக்கூடிய விடயம். அதே போன்று உங்களை நீங்கள் எவ்வளவு கவனமாக செய்கிறீர்கள் என்று சொல்கின்றோடு மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். இந்த இப்பொழுது இது கல்லூரியாக நடத்துகிற ஒரு ஸ்கூலாக நடத்துகிறார்.
ஆமாம், கல்லூரியாக கல்லூரியாக நடத்துகின்றோம்.
அந்த ஸ்கூலுக்கு என்ன பேர்?
தமிழ் கனேடியன்ஸ் வித் ஸ்பெஷல் நீட்ஸ்ன்றது தான் பள்ளிக்கூடத்தின் பேர்.
Canadian
Tamil Canadians with special needs
Tamil Canadian with special needs.
special needs.
எங்கே இருக்கிறது முகவரியை சொல்லுவீர்களா?
ஓ எயிட் ஃபிஃப்டி டாப்ஸ்காட்டில் யூனிட் ஃபிஃப்டி ஒன்னில் அந்த ப்ரோக்ராமை நாங்கள் run.
Eight fifty Tapscott junior.
Tapscott unit fifty one.
சரி, இது சார்ந்து எங்களுடைய பிள்ளை ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு குறைபாடு இருக்கிறது, அவர்கள் உங்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் எந்த வகையிலே தொடர்பு கொள்ளலாம்?
அவர்கள் வந்து எனக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளலாம். கன பேரண்ட்ஸ் தொலைபேசி மூலம் தொடர்பு கண்டு அவர்களுக்கு மாறுதல்களும் வழங்கி இருக்கின்றோம். மற்றும்படி ஏதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் அவைகள் ஃபில் பண்ணுறண்டாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ அவைகள் கால் பண்ணலாம் four one six five five four nine two five three
Four one six five five four
nine two five three.
nine two five three. இதை உங்களுக்கு அறிய தந்திருக்கிறோம். அன்பான பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளை, உங்களுக்கு யாருக்காவது இத்தகைய தேவை என்றால் தாராளமாக சாரி சுமதி சேரலாதன் அவர்களுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சரி, இன்னும் அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல போகிறோம். இந்த பிள்ளைகளை ஊக்குவித்து அவர்கள் ஒரு வழிகாட்டி கொண்டிருப்பது மட்டுமில்லை, அவர்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு தங்களுடைய எந்த அளவுக்கு வளர்ந்துக்கிறோம், எந்த அளவுக்கு எங்களால் முடியும் என்று சொல்வதற்காக அருமையான ஒரு நிகழ்வு ஒன்றை நீங்கள் நடத்தவிருக்கின்றீர்கள். வரம்புகளுக்கு அப்பால், பியாண்ட்ஸ் லிமிட், அதை பற்றி சொல்லுங்கள், அந்த விழா பற்றி.
அந்த விழா வந்து நாங்கள் இப்போ இது வந்து மூன்றாவது நிகழ்ச்சி, மூன்றாவது தரமாக மூன்றாவது வருடமாக செய்கிறோம். எவ்ரி இயர் எங்களுக்கு அந்த செலவுகள் காரணமாக செய்ய முடியவில்லை. அதில் வந்து லாஸ்ட் இயர் வந்து அவர்களுக்கு நடனம், அவர்களுக்குரிய ஃபேஷன் ஷோ அதையும் செய்தோம்.
ஆ
இந்த முறை வந்து அவர்களுக்குரிய யங் அடல்ட்ஸ் அவைகளுக்குரிய ஒரு நடனம் இருக்கும். அதை பழக்கி அவை இந்த இவர்கள் வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்கிற கொஞ்சம் அவர்கள் ஸ்டேஜில் என்ன மாதிரி அதை செய்கிறார்கள் என்றதை பற்றி நாங்கள் அதை பற்றி பெருசாக பொறுப்பு எடுக்கிறதில்லை. அவர்களுக்கு இயலுமான அளவு பழக்கி அவர்கள் இந்த சந்தோஷத்தை வந்து எல்லோரும் வந்து பார்க்க வேணும்.
பயந்து கொள்ள வேண்டும்.
மேடம் மேடையில் வந்து பார்க்க வேணும். அவர்களும் நல்ல உற்சாகமாக இப்போவே அவை எல்லோரையும் ஸோ எக்ஸைட்டட், நாங்கள் சாட்டர்டே எங்களோட ப்ரோக்ராம் வருதுன்னு சொல்லி.
மீண்டும் எப்போ எப்பொழுது இந்த
சாட்டர்டே மூன்றாம் தேதி மே மூன்றாம் தேதி தமிழிசை கலாமன்றத்தில் நாலரை மணிக்கு நாங்கள் இதை தொடங்க இருக்கின்றோம். நாலரை மணிக்கு நாங்கள் இவைண்ட கொஞ்சம் அவையல்ஸுக்கு பள்ளிக்கூடத்தில் செய்கிற ஆர்ட் ஒர்க்ஸ் அதுகளை வந்து கொஞ்சம் எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு இருக்கின்றோம். பிறகு ஐந்து மணியிலேருந்து விளக்கு ஏற்றி நாங்கள் ப்ரோக்ராமை துவங்குவோம். அதே நேரம்
அந்த விழாவுக்கு யாராவது சிறப்பு விருந்தினர் வருகிறார்களா?
சிறப்பு விருந்தினர்கள் எல்லோரும் எங்களோட பேரண்ட்ஸும் எங்களோட சப்போர்ட்டர்ஸும் தான். சிறப்புன்னு சொல்லி ஓகே இன்னாருன்னு சொல்லி நாங்கள் இந்த எல்லாருக்குமே எல்லாருமே எங்களோட ஃபேமிலி பெரிய பிக் ஃபேமிலியாக தான் வச்சிருக்கின்றோம்.
இப்போ
மற்றது இந்த இதில் இன்னும் ஒன்றை நான் செய்ய விரும்புகிறேன். என்னென்னா ஏப்ரல் வந்து ஆட்டிசம் அவேர்னஸ் மந்த். அது வந்து முடிஞ்சு ஒரு மே தேர்டில் நான் ப்ரோக்ராம் வைக்கிறபடியாக ஆட்டிசம் அவேர்னஸையும் அதில் கொண்டு வர்றதுக்கு இருக்கின்றேன். அப்போ அதில் வந்து நாங்கள் ஒரு ஆர்ட் போர்ட் ஒன்று வைக்கிறோம். அதில் வந்து நீங்கள் உங்களோட கையெழுத்துக்களை வச்சு, உங்களோட தம் பிரிண்ட்ஸை வச்சு அல்லது ஃபிங்கர் பிரிண்ட்ஸை வச்சு அதை பெருசாக்கி நீங்கள் சொன்னால் அதை இவ்வளோ சப்போர்ட்டோடு நாங்கள் அதை வந்து எங்களோட ஆஃபீஸில் டிஸ்பிளே பண்ணணும்னு சொல்லி எங்களோட ஆதங்கம். ஸோ அதையும் நாங்கள் இதோடு சேர்த்து செய்கிறோம்.
சரி, உங்களுடன் வேறு ஆசிரியர் பணியாற்றுகிறார்களா?
ஆம், எங்களை நார்மலாக வந்து நான் கூடுதலாக கோஆப் ப்ரோக்ராமுக்களால் யூனிவர்சிட்டிஸோடு அவை இந்த கோஆப் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்து அவர்கள் வே வேலை செய்கிறார்கள். அதை விட வேறு பிள்ளைகளும் ஹையர் பண்ணி வேலை செய்கிறார்கள். வாலண்டியர்ஸும் இருக்கிறார்கள். அவர்களும் ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வருவார்கள் அல்லது யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வருவார்கள். இந்த இதில் தாங்கள் கூட அறிய வேணும் பிள்ளைகளோட ப்ராக்டிக்கலாக பிள்ளைகள் என்ன மாதிரி அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்ய வேணும் என்று விரும்பினாக்கள் எல்லாம் நிறைய உதவி செய்கிறார்கள்.
இது இந்த நிகழ்ச்சியில் வேறு என்னென்ன நிகழ்ச்சிகள் கலை அம்சங்கள் இருக்கின்றன?
இதில் வந்து எங்களுக்கு பஞ்ச திரு பஞ்சாபிகேஷன் அவருடைய மகன் திரு டாக்டர் நாகேந்திரன் அவருடைய நாதஸ்வர இசை மங்கள இசையோடு தான் இது ஸ்டார்ட் பண்ணுது. அவர்களும் விரும்பி தாங்களாக இதில் தாங்களும் ஒரு நிகழ்ச்சியை கொடுக்க வேணும் இவர் பிள்ளைகளுக்கு என்று சொல்லி நிரூபன் நாகேந்திரன் நாகேந்திரன் பஞ்சாபிகேஷன் அவர்கள் அந்த இதோட ஸ்டார்ட் பண்ணுறோம். பின்ன அதை விட வாலண்டியர்ஸ்னு டான்ஸ் இருக்குது, பிள்ளைகள் டான்ஸ் இருக்குது. மற்றது எங்களோட ஆரோசை இசைக்குழுவினர் அவர்களும் ஜெயச்சந்திரன் மாஸ்டர், மற்றது எங்களோட பிரபல பாடகி சிம்மை, எல்லாரும் ஓ அவர்களும் தாங்களும் இந்த ஆன்டி நாங்களும் இதில் ஒரு பங்கு பெற்ற வேணும் என்று சொல்லி பிள்ளைகளுக்காக அவர்களும் இந்த ப்ரோக்ராமில் வந்து பாட இருக்கிறார்கள்.
ஜெயச்சந்திரன் மாஸ்டர் சிம்மை.
நிறைய பாட்டு, நல்ல பா பாடல்கள் பாடல்கள் எல்லாரும் பாடுவார்கள். நல்ல சந்தோஷமான ஒரு ப்ரோக்ராமாக இருக்கும். அனைவரையும்
மீண்டும் ஒரு முறை மே மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு அரை மணிக்கு ஆரம்பமாகிறது. இது தமிழ் இசைக்கலாமன்றது.
தமிழ் இசைக்கலாமன்றத்தில்.
சரி, இதில் உங்களுடைய கல்லூரியில் இணைந்து கொள்வதற்கு வகுப்பு அல்லது வயது வித்தியாசம், வயது வரம்புகள் இருக்கிறதா?
வயது வரம்புகள் நாங்கள் அடல்ட்ஸு தான் நாங்கள் ஒரு தேர்ட்டி ஃபைவ் மட்டும் இப்போ தற்சமயம் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கின்றோம். நாலு வயதில் இருந்து பிள்ளைகள் இருக்கிறார்கள். மோஸ்ட்லி வந்து இந்த கிளாஸஸ் எல்லாம் one on one group session செய்கிறோம். அதை இந்த சோஷியல் இதில் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக. பட் மோஸ்ட்லி வந்து ஒன் ஆன் ஒன் கிளாஸஸ் அவைகள் வந்து அப்போ தான் கன்சன்ட்ரேட் பண்ணி அவர்களுக்கு அந்த கற்பித்தல் முறை வந்து எங்களை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நாங்கள் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் என்ன தேவையோ அதை நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி அவர்கள் அதால் தான் அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் நாங்கள் ஸ்கூலை விட எங்கள்கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு காரணமாயும் இருக்கின்றது.
நல்லது சகோதரி, ஒரு நல்ல எண்ணத்தோடு ஒரு தூய சிந்தியோடு அது அதை பாதிப்பு ஏற்படுறது உங்களுடைய மகள் தான். உங்களுடைய மகளை பார்த்து அது உங்களை மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த, சரி எந்த மகளுக்கு ஏதாவது வழிகாட்ட வேணும்னு நீங்கள் தேடி உங்களுக்காக சரியான இடம் அமையாததால் சரி நானே இந்த பிள்ளைக்கு வழிகாட்டி அமையென்று தொடங்கி இன்றைக்கு பல குழந்தைகளை குழந்தைகளுக்கு வழிகாட்ட ஒருவராக ஆசிரியாக குருவாக இருக்கிறீர்கள். இப்படி எல்லா குடும்ப தலைமையும் செய்ய முடியாது. வீட்டில் அதற்கென்று ஒரு அனுசரணை ஆதரவு இல்லை என்றால் முடியாது. எப்படி உங்களோட வீட்டின் நிலைமை?
எங்களை வீட்டில் நான் நன்றி சொல்ல வேண்டியது எனது கணவர் மற்றும் எனது ஃபேமிலி மெம்பர்ஸ். இப்போ செந்தி அண்ணா, என் ஃபேமிலி எல்லாருமே, மாமியிலேருந்து ஈவன் ஒரு நேற்று ஒரு படம் எடுத்தோம். சேரண்டு அம்மா கூட அவவும் ஒரு வாலண்டியராக வந்து எங்களோட ஒரு த்ரீ இயர்ஸுக்கு முதல்ல அவவும் வந்து யோகா செய்திருக்கிறார்.
ஸோ
அப்படி எல்லாருமே.
ஓகே, இப்போ தொண்ணூற்றி மூணு வயது இருக்குமா?
அவக்கு இப்போ எயிட்டி சிக்ஸ்.
எயிட்டி சிக்ஸோ.
அப்போ அவவுமே வந்து யோகா செய்த படத்தை நேற்று பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டார்.
சரி, இந்த யோகான்னு ஒன்று சொல்லியிருக்கிறீர்கள். யோகா இப்பொழுது அதுக்கு வகுப்பாக நடத்துகிறீர்களா?
யோகா கிளாஸஸ் நடத்துகின்றோம். இவர்களுக்கு அடல்ட்ஸுக்கும் நடத்துகின்றோம், குழந்தைகளுக்கும் நடத்துகின்றோம். இன்றைக்கு குழந்தைகளுக்கு வந்து யோகா ப்ளஸ் அவைகளுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து எந்த நாளும் அந்த பிள்ளைகளை பற்றி வாசிக்கிறது, ஒரு பிள்ளையில வந்து ஒரு ஏதாவது ஒரு ஒன்றை கண்டனண்டா ஏன் இப்படி என்று சொல்லி அதை ஆராயிறது கூட. அப்போ அதில் நான் அப்படி படித்து கொண்டு போனதில் அவைகளுக்கு வந்து பேலன்சிங் வந்து அவைய ஏடிஹெச்டிக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி படிச்சிருக்கிறேன். அப்போ அதால் அவைகளுக்கு கூட பேலன்சிங்கள் படிப்பிக்கிறேன் சின்ன பிள்ளைகளுக்கு. மற்றது அவைய அந்த
சாதாரண ஒரு பிள்ளைக்கு பேலன்ஸ் இருக்காதா?
இல்லை பேலன்சிங் இல்லை, பேலன்சிங் குறைவு. இப்போ எங் எங்களுக்குமே அந்த பேலன்சிங் எக்ஸசைஸ் வந்து நல்ல பிரெயினுக்கு. அப்போ அதை வந்து கூட செய்யக்கல. இப்போ அதில் வந்து என்னென்னா லிட்டில் பிரெயின்னு சொல்கிறது சிலிப்ரம், அது வந்து கூட ஆக்டிவ் ஆகிட்டுதுன்னு சொன்னால் இவைகள அந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து கூடவாக இருக்கும். அப்போ அதால் வந்து அதுக்கு வந்து பேலன்சிங் எக்ஸசைஸ்கள் இம்பார்ட்டன்ட். அது நல்ல விஷயம். அதை விட யோகா வந்து நல்லா எல்லாம் செய்கிறார்கள். ஸ்டார்ட்ல கா நேர செய்ய மாட்டார்கள், ஒன்றும் குனிய தெரியாது, நிமிர தெரியாது. இப்போ வந்து
எல்லா எல்லா
ஃபார்வர்ட் பெண்ட் ஃபார்வர்ட் பெண்டா செய்வார்கள், பேக்வேர்ட் பெண்டா செய்வார்கள், கொஞ்சம் கொஞ்சம் சூரிய நமஸ்காரம் செய்வார்கள். வீட்டில் போய் சொல்லி கொடுப்பார்கள் பேரண்ட்ஸுக்கு, இன்றைக்கு இன்றைக்கு இது படிச்சு நான் சொல்லி.
எல்லா ஆசனங்களும் செய்வார்களா?
இல்லை, யோகா வந்து நான் தான் படிப்பிக்கின்றேன். ஆசிரியர்கள் வந்து கூட
இல்லை, சிறுசாசனம் அதெல்லாம் செய்யணுமா?
இல்லை இல்லை அப்படி இல்லை.
இல்லை.
ஆனால் பத்மாசனம் ஒரு சில பிள்ளைகள் செய்வார்கள்.
பத்மாசனம்
மற்றும்படி அவர்கள் வந்து அந்த என்னென்னு சொல்கிறது, ஒவ்வொரு ஒரு போஸ்லேயும் அவர்கள் இந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நாங்கள் பார்க்குறோம்.
தெரியும்,
கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர்ஃப்ளை போஸ்ண்டா என்ன என்னண்டா என்ன உண்டு. மற்றது அவர் ஓ அப்போ அவர்களுக்கு வந்து அந்த கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் கூட.
மயூராசனம்.
அப்போ யோகா செய்யல நாங்கள் அதுகளுக்கு வந்து மசாஜ் பண்ணி அதில் ஹெல்ப் பண்ணி பேரண்ட்ஸோட கதைச்சு என்ன வீட்டில் செய்யுங்கோ, இப்போ இவைகள் இந்த கால்களை என்ன இப்படி நிமித்தினம் இல்லை உயர்த்தினம் இல்லை, அப்போ அதுகளை சொல்லி கொடுக்கின்றோம்.
நல்லது சகோதரி சுமதி சேரலாதன், உங்களுடைய அனுமதியோடு ஒரு விஷயத்தை நான் மக்களிடம் கேட்க போகிறேன். அதாவது நாங்கள் வாய்களையே நல்லா கதைப்போம், அவரை வாழ வைக்கணும், தமிழை வாழ வைக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லுவோம். ஆனால் செய்கையில் பார்த்தா சரியான சீரோ சரியான குறைவாக இருக்கும். உண்மையிலே இந்த ஓட்டிசத்திற்கான ஓட்டிசத்துக்கு என்ன சரியான தமிழ்? வலுவிழந்த குழந்தை அப்படியா?
நாங்கள் வந்து அவர்களை இப்போ ஸ்பெஷல் நீடுண்டு வரைக்கல அவைகளை வந்து நாங்கள்
மாற்றுத்திறனாளிகள்.
மாற்றுத்திறனாளி என்று அழைக்கிறோம்.
ஆ மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கு உதவ வேண்டும் நினைப்பவர்கள் எங்கள் சற்று முன்னர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தீர்கள். நாங்கள் பல கதவுகளை தட்டினோம், எங்கள் பிள்ளைகளுக்கு அவை தயாராக இருக்கிறார்கள், ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. உங்களை பார்த்து உரிமையோடு உறவோடு இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களால் முடிந்தால் சகோதரி சுமதி சேரலாதன் தொடர்பு கொண்டு அவருடைய குழந்தைகளுக்கு நீங்கள் வாய்ப்பளியுங்கள். அதுக்காண்டி அவருக்கு செக்யூரிட்டி வேலை அப்படி இல்லை, என்ன அவர்களால் முடியுமோ அத்தகைய வேலைகளை கொடுத்து அவர்கள் எங்கள் சமூகத்தோடு இணைவதற்கு நீங்கள் உங்களாலான பங்களிப்பை தர வேண்டும் என்று உங்களை ஒரு முறை வேண்டிக் கொள்கிறேன். சரி, அடுத்த விஷயத்துக்கு செல்வோம். எத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் கிட்டத்தட்ட செய்து வருகிறீர்கள் இந்த பணியை?
இப்போ வந்து நாங்கள் டுவென் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் தான் இந்த இது ஃபுல் டைமாக ஸ்டார்ட் பண்ணது. அதை டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து பார்ட் டைமாக செய்தேன் நான். இப்போ வந்து இப்போ தான் அந்த இது வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறது. கன பேர் வந்து அதை சேர்ந்து மற்றது கேள்விப்பட்டு வருகிறார்கள்.
சேருகிறார்கள்.
நாங்கள் கூடுதலாக அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்றும் செய்கிறது இல்லைன்னா நாங்களுக்கு டைமும் இல்லை. நாங்கள் பிள்ளைகளோடையே எங்களோட வாழ்க்கை போய்கொண்டு இருக்கின்றது. மண்டே டியூஸ்டேயை தவிர மற்ற ஐந்து நாட்களும் பிள்ளைகளுக்கு என்ன ஸ்கூலில் இருக்கிறபடியால் அவைகள் இந்த சிறுவர்கள் இந்த டைம் வந்து சாட்டர்டே சண்டேஸில் தான் அவைகளுக்கு கிளாஸஸ்.
அப்போ நாங்கள் அதில் பிஸியாக இருக்கிறதால இந்த இதுகள் செய்கிறதால எங்களுக்கு வந்து எங்களோட இது வந்து போய் ரீச் பண்ணதில்லை. அப்போ பேரண்ட்ஸ் கால் பண்ணி எங்களை சொல்லுவீனமா, ஐயோ ஆண்டி எங்களை தெரியாது, நீங்கள் இதில் பக்கத்தில் இருக்கிறீங்கள், இவ்வளோ நாளும் தெரியாது, அந்த மற்ற பிள்ளை எழுதுதான் எங்களோட பிள்ளைக்கும் படிப்பிச்சு விடுங்கோ அப்படி கூட்டிக் கொண்டு வருவார்கள். ஈவன் எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இருந்து ஆஸ்பத்திரியிலேருந்து டாக்டர் ஒருத்தர் கால் பண்ணி இங்கே ஒரு தண்டை ரிலேட்டிவுக்கு சொல்லி அவர்கள் கூட எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அது ஃபேஸ்புக்கால அவர்கள் அறிந்ததாக காரணத்தால். அப்போ அந்த இது வந்து எங்களுக்கு இன்னும் போய் சேர வேணும். நிறைய பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட்டுக்காக இந்த இப்படியான தெரப்பிக்காக பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், எதிர்பார்த்து கொண்டு. அது மட்டும் இல்லை, மெயினாக வந்து இன்னொன்று குறிப்பிட வேணும், கன பேருக்கு என்னென்ன சர்வீஸ் இருக்குன்னு தெரியாது, கவர்மெண்டால் என்னென்ன சர்வீஸ் இருக்குன்னு தெரியாது. ஏன்னா இன்றைக்கு ஒரு நாலு ஃபோர் ப்ளஸ் உள்ள பிள்ளை வந்து டயக்னோசிஸ்க்குள்ளால போனாருன்னு சொன்னால் ஏன்னா வேறு ஸ்கூலுக்கு போக மட்டும் இருந்துட்டு பேரண்ட்ஸ் கண்டுபிடிக்க மாட்டோமோ, ஆறுதலாக கதைப்பார். சில நேரம் டிலே இன் ஸ்பீச்சுன்னுட்டு இருப்பினோம். அங்கே ஸ்கூலுக்கு போன பிறகு தான் அந்த ஓகே இந்த டயக்னோஸு போங்கோன்னு சொல்லி அவளுக்கு அந்த அது வந்தோடனே அவைகள் அதில் இருந்தும் அந்த ஷாக்கில் இருந்தும் அவர்கள் வந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ஸ்கூல்லையும் வந்து அவர்களுக்கு இந்த கிளாஸில் ஒரு ஸ்பெஷல் கிளாஸில் விடுவோம் என்று சொல்லி கதைச்சு கொண்டு இருக்கவே ஒன் இயர் போயிடும். அப்போ இப்போ இந்த சீனியர் கிண்டர்கார்டன் வரைக்கும் தான் அந்த பிள்ளைகளுக்குரிய சேவைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணும். இப்போ நான் எப்போவுமே சொல்லுவேன், அறிந்தால் உடனே வாங்க, உங்களுக்கும் பேரண்ட்ஸுக்கும் சப்போர்ட் குரூப்ஸ் இருக்குது. இன்றைக்கு மற்ற நாங்களெல்லாம் அடல்ட்ஸ் பிள்ளைகளை வைத்திருக்கிறோம், நாங்களெல்லாம் ஓரளவு பக்குவத்துக்கு வந்து விட்டார்கள் நிறைய பேரண்ட்ஸ். அப்போ அவர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள், கதைப்பார்கள், என்னென்ன அவர்கள் தங்களோட லைஃப்பில் என்னென்ன சேலஞ்சஸ் அவைகள் கோன் த்ரூன்னு சொல்லி அவர்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்க உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும், ஆறுதலாகவும் இருக்கும். மற்றது பிள்ளைகள் வந்து அவர்களுக்கு உடனே அந்த இதுகளை ஸ்டார்ட் பண்ணினா அவர்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு டைம்கள் இலகுவாக இருக்கும்.
இலவாயிரம்
மற்றது பேரண்ட்ஸுக்கு வந்து அந்த சர்வீஸ்கள் என்ன இருக்குன்னு தெரியாது. ஓகே எங்களுக்கு டேக்ஸ் கிரெடிட் எடுக்கலாம், அந்த அப்ளிகேஷன் செய்யலாம்ன்றதே தெரியாது. இப்போ இந்த கனகாலத்துக்கு பிறகு தான் சொல்வார்கள் எங்களுக்கு உதரும் சொல்லி எங்களுக்கு இப்படி ஒன்று தெரியாதுண்டு. ஓட்டிசம் ஒன்டாரியோட ரெஜிஸ்டர் பண்ணால் அவைகளுக்கு வந்து கவர்மெண்ட் ஃபண்டிங்கில் கொஞ்சம் தெரப்பிஸ் எடுக்கலாம், அதுகளும் சில பேருக்கு தெரியாது. அப்போ அவர்கள் அந்த அந்த ஒரு ஷாக்கில் மூழ்கி விடுறதால இதுகளை ஒன்றையும் விசாரிக்கிறது இல்லை, யாராவது தட்டி சொல்ல வேணும். அப்போ எங்களோட வந்து பேசினார்கள் என்றால் நாங்கள் அந்த அப்ளிகேஷன் ஹெல்ப்போ எல்லாமே செய்து கொடுப்போம். எங்களோட ஸ்டூடெண்ட்டாக இருக்க வேணுமென்று இல்லை, அஹ், நாங்கள் உதவியாக உதவியாக எல்லாமே செய்து கொடுப்போம்.
உதவியாக செய்வார். நான் இந்த இடத்திலே சுமதி செல்லாத ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். நானும் சரி, ரூபி யோகதாசன் சரி, எங்களுடைய அருமை சகோதரர் அன்பு நண்பர் ஹேர் ஹரேன் எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பானவர், அவரும் உடனடியாக உங்களை சந்திக்க வேண்டும் என்ற காரணம் உங்களை பற்றிய விளம்பரம் போதாது, மக்களுக்கு தெ தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயத்தை மக்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தவில்லை. ஆக எங்களுடைய இப்பொழுது எங்களுடைய யோம் வானொலி, யோம் டிக்டாக், யோம் யூடியூப் சேனல் அனைத்து ஊடகங்களூடாகவும் இது வெளிப்பட வெளிப்படுத்தப்படும். அவை நிறைய பலருக்கும் இது உங்களுடைய சேவை தெ தெரிந்து அவர்களை நாடி வருவார்கள். உங்களுடைய பணி தொடர வேண்டும் என்று வாழ்த்திக்கொண்டு நிறைவாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அஹ், நிறைவாக நான் சொல்ல விரும்புகிறது எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஒரு சப்போர்ட் தான். அஹ், மற்றது கம்யூனிட்டிக்கு வந்து நான் சொல்ல விரும்புகிறது வந்து இன்க்ளூட் பண்ணுங்க எல்லாரையும். இன்க்ளூஷன் வந்து இம்பார்ட்டன்ட். ஆர்டினஸை பற்றி ஆட்டிசத்தை பற்றிய அவேர்னஸ் is important. மற்றது ஒரு கோயில் மாதிரி தான். நீங்கள் வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு வந்தாங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பிள்ளைகள் எவ்வளவு சந்தோஷமாக தங்களால் இவ்வளவு ஏழுமன்றதை அவர்கள் அந்த மேடையில் செய்து காட்ட போகிறார்கள்ன்றது உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இது கோ ஒரு ஒரு நாள் நீங்கள் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போன மாதிரி தான் இதுவும். அந்த பிள்ளைகளோட அந்த பேரண்ட்ஸோட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் கணக்கு இதுகளை எங்களோட கம்யூனிட்டியாக நாங்கள் செய்து கொள்ளலாம். அதைத்தான் நாங்கள் கூட எதிர்பார்க்குறோம்.
நல்லது. நிச்சயமாக நீங்கள் எதிர்வரும் மே மூன்றாம் தேதி தமிழிசை கலாமன்றத்திலே நடைபெறுகின்ற பியோண்ட் லிமிட்ஸ், அதாவது வரம்புகளுக்கு அப்பால் என்கிற நிகழ்ச்சியிலே அனைவரும் கலந்து கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு ஊக்கம் தர வேண்டும், ஆக்கமும் ஊக்கமும் தர வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டிக் கொண்டு சிரமம் பாராத கலையத்துக்கு வந்து இவ்வளவு நேரமும் அருமையாக அது பொறுமைக்கு உங்களை சொல்லி தரவே தேவையில்லை, பொறுமையாக எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்து உங்களுக்கு மீண்டும் யோம் வானொலி, யோம் தொலைக்காட்சி, எங்களுடைய டிக்டாக், யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு நன்றி கூறி உங்களை மீது விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ரவி அண்ணா, நன்றி யுகம் டிவி, எங்களை தேடி வந்து எங்களை அழைத்து இங்கே வந்து இதுக்கு.
அது மட்டுமில்லை, Talk with Ravi என்று நாங்கள் ஒரு சேனலை யூடியூப் சேனலில் ஆரம்பித்திருக்கிறோம். அதிலும் நிச்சயமாக இது ஒளிபரப்பப்படும்.
Okay, thank you so much.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Talk with Ravi. Talk with Ravi.